வணக்கம் மக்களே. இப்போ நாகர்கோவில் பக்கத்தில் இருக்க ஆறாமொழிக்கு வந்திருக்கோம். என் மருமக ஊர் இது. நேற்று எங்கள் ஊரில் பொங்கல் விசை கொண்டாடிட்டோம். இன்றைக்கி மருமக ஊருக்கு வந்திருக்கோம். இந்த இடங்களை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். உங்களுக்கு இந்த இடங்களை கொஞ்சம் காட்டுதேன். விளையாட்டெல்லாம் பிற காட்டுதேன். இது வந்து முத்தாரம்மன் கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பூடங்கள் இருக்குது. நல்லா சக்தி வாய்ந்த அம்மன். என்ன நினச்சாலும் வேண்டுதல் வச்சாலும் நல்ல மாதிரி நடக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் இந்த ஊர் கோயில். அதே மாதிரி இந்த ஊர் கோயிலில் விசேஷம் நடக்கும், கொடை விழா நடக்கும். இந்த கொடை விழா நடக்கும்போது உங்களுக்கு வந்து நான் அதை எடுத்து வீடியோ போடுதேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒற்றுமையாக இருந்து செய்வாங்க. அதனால் உங்களுக்கு இந்த கொடை விழா நடக்கும்போது உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன். இப்போ வாங்க எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தென்னங்கொலை, அதில் எவ்வளோ காய் கிடக்கு பாருங்கள். இங்கே பூரா இந்த தென்னை தான் நிறைய உண்டு. இது பூரா தென்னை தோப்பு. ஒவ்வொரு மரத்துலேயும் காய்களை விளைச்சலை பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், வயலில் வந்து இந்த முடக்காத்தாங்கீரைன்னு ஒரு கீரை இருந்தால் பாருங்கள், இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இங்கே பாருங்கள், இதை உங்களுக்கு நான் பறித்து ஒரு வீடியோவில் சூப்பு போட்டு காட்டுதேன். நம்ம வந்து தோசையில் போட்டு சாப்பிட்லாம். நம்ம வந்து சூப்பு போடலாம், குழம்பு வைக்கலாம். இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒடிஞ்ச எலும்பு கூட இது வந்து ஒட்ட வைக்கும். அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணம் இருக்குது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு இதை பறித்து உங்களுக்கு நான் சூப் போட்டு வீடியோ காட்டுதேன். மித்த என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரி நான் உங்களுக்கு சமைச்சு காட்டுதேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வயக்காடு. வயக்காட்டில் தான் இந்த தூது முடக்காத்தாங்கீரை கிடக்கு பாருங்கள். பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள். நல்ல விவசாயங்கள் பூரா கண்ணு கெட்டு தூரம் வரைக்கும் தென்னை தான். பாருங்கள், ரொம்ப அமைதியான இடம்.
இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வயல் வந்து வெள்ளத்துக்கு முன்னால் இது வந்து பயிர் செஞ்சது. அதனால் இது நல்லா இருக்குது. இது வந்து தண்ணி இருக்கிறதுனால, வெள்ளம் வந்ததுனால இந்த தண்ணி இருந்து இது கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு. பாருங்கள், பயிர்கள் சரியில்லை. இந்த பக்கம் நல்லா இருக்கு பாருங்கள். மழைனால இப்படி இருக்குது இந்த வயல். இந்த வயல் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் விவசாயம். சரி மக்களே, இப்போ எல்லாம் பார்த்தோம். முடக்கத்தாங்கீரை பார்த்தோம். அடுத்தால நான் அதை பறித்து உங்களுக்கு ஒரு சூப்பு ஒன்று போட்டு விடுதேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இப்போ இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தால ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியோடு அம்மா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.